நாடார் வரலாறு. கமுதி நாடார்களின் 200 ஆண்டுகளுக்கு முந்தைய நிலை. பலர் இன்றைய காலத்தில் காமராஜர் வந்தபின்பே நாடார்கள் வளர்ச்சி பெற்றனர், அதற்கு முன் நாடார்களிடம் எந்த செழிப்பும் இல்லை என்ற தவறான தகவலை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். நாடார்கள் காமராஜர் பிறப்பதற்கு பல ஆண்டுகள் முன்பே செல்வ செழிப்புடன் தான் வாழ்ந்து வந்தனர். இதற்கான ஆவணம் தாமஸ் டர்ன்புல் என்பவர் 1814ஆம் ஆண்டில் ராமநாதபுரம் பகுதியை ஆய்வு செய்தார். அவரது விளக்கத்தின்படி கமுதி இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு நகரம். பெரும்பாலும் கமுதியில் ஓலை வீடுகள்தான் இருந்தன. இருப்பினும் கமுதியின் மையத்தில் ஒரு பணக்கார நாடார் ஒருவரின் நேர்த்தியான மாடி வீடு அவரை கவர்ந்தது. கமுதியில் நாடார்கள் மிகவும் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வந்த பருத்தி வணிகர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த கண்காணிப்பு 200 ஆண்டுகளுக்கு முன்பு 1814 இல் நடத்தப்பட்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரியார் அல்லது காமராஜர் காலத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு. இதற்கான ஆவணம் ரோபர்ட் ஹார்ட்கிரேவ் அவர்களால் எழுதப்பட்ட The Nadars of Tamil Nadu, University of California Press, பக்கம் 98.